மாணவர்களும் வந்து பல்வேறு பல்கலைக்கழகம் க- கல்லூரிகளிலிருந்து வந்திருக்கீங்க. அனைவருக்கும் பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் இப்போ தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாவட்டங்கள், கடல் சார்ந்த மாவட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னா green கவர், ஃபாரஸ்ட் கவர் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். பசுமை போர்வை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா சொல்லக்கூடிய ஒரு எண். மூணு சதவீதத்துக்கும் கம்மியா தான் மொத்த நிலப்பரப்புலயே அவ்வளவுதான் கம்மியா இருக்கும், கம்மியா இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா நம்மளுடைய இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து விவசாயம் சார்ந்த மாவட்டங்களா இருக்கு. அக்ரிகல்ச்சர், நெல், வயல். அதனால இந்த சோழ நாட்டுல வந்து நம்ம என்னைக்குமே வந்து சாப்பாட்டுக்கு வந்து பஞ்சம் வரவே போறது கிடையாது. ஆனா இந்த மாதிரி மரம் நடுவது, அதனால வர்ற பயன்கள், அதை நம்ம என்னைக்குமே வந்து ஆஹ் இல்ல நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலயோ இல்ல திருவாரூர் மாவட்டத்திலயோ அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு இருக்கக்கூடாது. அதனால வர்ற சுத்தமான காத்தா இருக்கட்டும், ஒரு நல்ல நீரா இருக்கட்டும், அதனால கிடைக்கிற பயன் பயன்கள் வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எந்த மாதிரி எல்லாம் அதை காம்பன்சேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் இத்தனை அமைப்புகள் இருக்காங்க. சரி, நமக்கு இருக்கிற ஏரியா ரொம்ப கம்மி, நம்மளால வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி வந்து மலைகள் மாதிரி நம்மளால வனத்தை வனப்பரப்பை கொண்டு வர முடியாது. ஒரு மாவட்டத்துடைய ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் கொண்டு வரது வாய்ப்பு கம்மி. ஆனாலுமே நமக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு உட்காராம இருக்கிற சின்ன சின்ன நில நிலங்கள் எங்க இருக்கு, ஒரு காலேஜோடைய கேம்பஸா இருக்கட்டும், இல்ல ஒரு ரோட் சைடு ஹைவேஸ் போனா ஹைவேஸ் உடைய ரோட் சைடா இருக்கட்டும், ரூரல் ரோட் சைட்ஸா இருக்கட்டும், ஏரிகள் இருந்ததுன்னா அதனுடைய சுத்தி இருக்கிற ஆஹ் ஏரி பகுதிகளா இருக்கட்டும், கரை பகுதிகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சின்ன சின்ன ஏரியாவையும் ஐடென்டிஃபை பண்ணி பசுமை போர்வை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா சொல்லக்கூடிய ஒரு எண். மூணு சதவீதத்துக்கும் கம்மியா தான் மொத்த நிலப்பரப்புலயே அவ்வளவுதான் கம்மியா இருக்கும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.